இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மரத்தை பாருங்கள். இந்த மரம் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சின்ன சைஸ் அவனுக்கு காய் இப்போ தான் அங்கே இருங்க. திரும்பி காயும் வருது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி காய் வந்துட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ காயின்னு பாருங்கள். கொத்து கொத்தாக வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மரம் ஃபுல்லாகவே எவ்வளோ காய் வருதுன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மரம் ஹைட்டில் மேலே வரைக்கும் கிடக்கு பாருங்கள், ரொம்ப ஹைட்லேயே. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இந்த சீசன் இல்லை, இது காய் காய்க்கக்கூடிய சீசன் இல்லை. இருந்தாலும் இந்த மரத்தில் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கோடைக்காய், இது கோடை சீசனு. இப்போ காய்க்கிற காய்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ரேட்டு இருக்கும் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரே கம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 காய் இருக்குது. 3 காய் போட்டோம்னா காய் ரொம்ப பெருக்காது. ஏன்னா 3 காய்க்கும் தேவையான சத்து போகிறதுனால ரொம்ப பெருசாக பெருக்காது. இதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு காய் இல்லாட்டி 2 காய் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பெருசாகவே பெருக்கும். அதே மாட்டம் பாருங்கள், மேலேயும் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே காம்பில் பார்த்தீங்கன்னா 3 காய் இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காயை எடுத்துட வேண்டியதான். அந்த காயை எடுத்து நம்ம எல்லாம் சமைக்கலாம். சமைச்சு கறி பண்ணலாம். கறி பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள மரத்தில் பார்த்தீங்கன்னா காயே இல்லை பாருங்கள். இங்கிட்ட ஒரு மரம் பாருங்கள் இருக்குது, அதுலேயும் பாருங்கள் காய் காய்க்கலை. ஏன்னா இது கோடை சீசனு பாருங்கள். இதுலலாம் காயே இல்லை பாருங்கள் இந்த மரத்துலலாம். இதே மரத்தில் பாருங்கள் எவ்வளோ காயின்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல விலைக்கு வரும். இதை பார்த்தீங்கன்னா அந்த மூசு காய் இருக்குது, அதையுமே நம்ம எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. இது நல்லா சமைச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் காயெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதத்துல வந்து நல்லா பெருத்துரும் காயெல்லாம். பாருங்கள் எவ்வளோ காயின்னு. இன்னுமே பார்த்தீங்கன்னா அதில் நிறையா சின்ன சின்ன காம்பெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து இது மட்டும் காயாக உருவாகுங்க. அதில் மூசு வரும் பாருங்கள். இதுலலாம் மூசு வரும் பாருங்கள். இதுலலாம் மூசு வரும். இங்கே பாருங்கள், இந்த வருதா பாருங்கள். இந்த பாருங்கள் வருது. இது மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மரம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்கும். காய் வெட்டவும் காய் வெட்டினதுக்கும் பார்த்தா திரும்பி மூசு கன்னிகள் வந்து மூசு கன்னிகள் வந்து காய் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மரம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.